அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் இந்த ஜும்மாவிலே பார்க்க இருக்கின்ற தலைப்பு முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் பெற்றோர்களின் கடமைகளும். ஏனென்று சொன்னால், நாம் நமது ஜமாத்தின் சார்பாக 4 மாத காலம் முன்மாதிரி இஸ்லாமிய இளைஞர்கள், முஸ்லீம் இளைஞர்கள் முன்மாதிரி என்று சொன்னால் மற்றவர்களுக்கு நாம் ரோல் மாடலாக, எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்று 4 மாத காலம் தொடர் தாவா செய்து கொண்டிருந்தோம். அதிலே பெற்றோர்களுடைய கடமை என்ன, அந்த ஒரு இளைஞன் இந்த சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு முஸ்லீம் இளைஞன் அவன் முன்மாதிரியாக மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பெற்றோராகிய நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதனை நாம் சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்றோர்களின் கடமை என்று ஏன் சொல்கிறோம்? அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் அதனை காட்டுத் தருகிறார்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூல், ஒவ்வொருவர்களும் பொறுப்பாளர்கள். அந்த பொறுப்பை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படும். ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம், நாட்டினுடைய தலைவர் அவர் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பொறுப்பாளர். ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் பொறுப்பாளர். அந்த மனைவி அவர்களுடைய பொறுப்பு என்னவென்று சொன்னால் அந்த வீட்டுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் பொறுப்பாள். இப்படி ஒருவர் மற்றவரை சார்ந்து மற்றவருக்கு கீழ் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களாக இருக்கும். இந்த பொறுப்பை பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா நம்மை விசாரிப்பான். அப்படி செய்யக்கூடிய விசாரணையில் ஒவ்வொருவரும் வெற்றி பெறக்கூடியவராக மாற வேண்டும். இந்த உலகத்திற்கு முன்மாதிரியாக ஒரு இளைஞனை உருவாக்கி, ஒரு பிள்ளையை உருவாக்கி கொடுத்து விட்டால், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன விதத்தில் ஒரு இளைஞனை உருவாக்கி கொடுத்து விட்டால், ஒரு பிள்ளையை வளர்த்து விட்டால், நாளை மறுமையிலே இந்த விசாரணையிலே பொறுப்பை பற்றி கேட்கும் பொழுது அந்த பெற்றோர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள்.
அந்த குழந்தையை அங்கே வெற்றியடைய வைப்பது மட்டுமல்ல, இந்த உலகத்திலும் அந்த பெற்றோர்களுக்கு நற்பெயரை பெற்றுத்தரும். இஸ்லாம் என்பது அது ஒரு மதம் அல்ல, மார்க்கமாக இருக்கிறது. அந்த மார்க்கத்திலே ஒவ்வொரு விஷயமும் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. எப்படி அல்லாஹுவை வணங்க வேண்டும் கற்றுத்தரப்படுகிறது. அதோடு மட்டுமா? அல்லாஹ்வை வணங்க மட்டும்தான் கற்றுத்தருமா என்றா இல்லை, ஒரு மனிதனுக்கு தேவையான அத்துணை விஷயங்களையும் நமக்கு கற்றுத்தரும். பக்கத்து வீட்டில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மாற்று மத சகோதரரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டும் அதையும் சொல்லித்தரும். உங்களுடைய பாத்திரத்தை நாய் வாய் வைத்து விட்டால் எப்படி அந்த பாத்திரத்தை கழுவ வேண்டும் அதையும் கற்றுத்தரும். அப்படிப்பட்ட மார்க்கம் பிள்ளையை வளர்ப்பதற்காக சொல்லித்தராமல் இருக்குமா? எப்படியெல்லாம் சொல்லி தந்திருக்கிறது, அதனை நாம் பின்பற்றுகிறோமா என்று சொன்னால் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜியில பிள்ளைகளை வளர்ப்பது என்பது மிக மிக ரொம்பவும் கஷ்டமானதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்மை காட்டிலும் நம்மளுடைய பிள்ளைகள் இந்த டெக்னாலஜியை நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த டெக்னாலஜி நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்துகிறார்களா? இணையதளங்களை நல்ல விஷயத்திற்கு பல பயன்படுத்துகிறார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அவர்களை எவ்வாறு கண்காணிக்கிறோம்? இன்னும் இந்த உலகத்தில் போதை வஸ்துகள் முன்பை காட்டிலும் மிக சாதாரணமாக கிடைக்கிறது. ஆணும் பெண்ணும் பழகிக் கொள்வது மிக மிக சாதாரணமாக இருக்கிறது. மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் அதில் நாம் கவனம் செலுத்துகிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தகப்பன் தனது பிள்ளையின் பின்னாலேயே நடந்து கொள்ள இருக்க முடியாது, பின்னாடியே போயிட்டு இருக்க முடியாது. பக்கத்திலே இருந்தாலும் சரிதான், நம்மை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு, நான் எல்லோரையும் சொல்லவில்லை, எல்லா பிள்ளையும் சொல்லவில்லை, அதிகப்படியான அப்படித்தான் இருக்கிறாங்க. அதில் விதிவிலக்குகள் இருக்கிறது. கூட இருந்து கொண்டே தவறான விஷயத்தில் மொபைலில் பார்க்குறாங்க. நிறைய விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லித்தர்றாங்களா இல்லையா? காலையில் ஒருத்தன் முஸ்லீமாக மூமினாக இருப்பான், மாலையில் அவன் இறை நிராகரிப்பராக மாறிவிடுவான். மாலையில் ஒருத்தன் முஸ்லீமாக இருப்பான், காலையில் அவன் இறை நிராகரிப்பராக மாறிவிடுவான். நம்ம பார்க்கிறோமா இல்லையா? நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மொபைலில், இன்ன பிற இணையதளங்களில், நாம் பழகக்கூடிய இடத்துல எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறோம்.
நாம் பழகி கொண்டிருக்கும் போது மூத்து வந்து விட்டால் என்ன செய்ய முடியும்? நாம் தவறான விஷயத்தில் இருக்கும் பொழுது மூத்து வந்து விட்டால் என்ன செய்ய முடியும்? குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும். கோட்டை கொத்தளங்களில் இருந்தாலும் உங்களை மௌத்து மரணம் வந்து அடையும். அப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்கிறோம். அதனை நமது பிள்ளைகளுக்கு ஊட்டக்கூடியவராக இருக்கிறோமா? பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறவராக இருக்கிறோமா? நாம் அதனை உணரக்கூடியவராக இருக்கிறோமா? பெற்றோராகிய நாம் அந்த பிள்ளைகள் வளர்ப்பிலே நாம் பொடுபோக்காக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த பிள்ளைகள் நமக்கு சர்வ சாதாரணமாக கிடைத்து விட்டது. நபிமார்களுக்கு கூட ரொம்ப தாமதமாக கிடைத்த அந்த அருட்கொடை, பிள்ளைகள் என்ற அருட்கொடை நமக்கு மிக சாதாரணமாக கிடைத்து விட்டது. ஒரு தனி மனிதரை, ஒரு தனி மனிதனை அல்லாஹு தாலா ஒரு கௌம் என்று சொன்னான், ஒரு சமுதாயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஒரு சமுதாயம் என்று சொன்னான். அப்படி சமுதாயம் என்று சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இலகுவாக பிள்ளை கிடைத்ததா? சிந்தித்து பார்க்கணும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். நாம் பிள்ளைகள் இல்லாத எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அப்படி அவர்கள் பிரார்த்தனை எப்படி செஞ்சாங்க? 37வது அத்தியாயம் 100வது வசனத்தில் அவங்க எப்படி பிரார்த்தனை செய்தாங்கன்னு அல்லாஹ் சொல்லி தர்றான். ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹின், யா அல்லாஹ் எனக்கு பிள்ளையை கொடுன்னு மட்டும் கேட்கல, சாலிஹான பிள்ளையை கொடு அல்லான்னு கேட்டாங்க. எனக்கு நல்ல பிள்ளையை கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுதும் அந்த பிள்ளை சாலிகான நல்ல பிள்ளையாக, இதே போலத்தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். இப்ப நபிமார்கள் அவர்களுக்கு பிள்ளைகள்லாம் எவ்வளவு தாமதமாக கிடைத்தது. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தார்களே, இந்த பிள்ளைக்காக நம்மளிடத்தில் சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக இலகுவாக கிடைத்த இந்த பிள்ளைகள், இந்த சந்ததிகள் அவர்களுக்கு ரொம்ப தாமதமாக அல்லாஹ்விடத்தில் மன்றாடி மன்றாடி கையேந்தி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். எப்படி கேட்டாங்க? 3வது அத்தியாயம் 38வது வசனத்தை எடுத்து பாருங்க. அதுல அவங்க என்ன கேட்கிறாங்க? ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தின் தையிபா.
எப்படி கேட்குறாங்க? ரப்பி ஹப்லி, அல்லாஹ் எனக்கு, நீ எனக்கு தா, அல்லாஹ் இறைவா எனக்கு தா, மில்லதுன்க உன் புறத்தில் இருந்து எனக்கு தா, என்னத்த துர்ரியத்தன் சந்ததியை தா. சந்ததி எப்படி இருக்கணும் தெரியுமா? தையிபா, நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். எப்படி கேட்குறாங்க பாருங்க. பிள்ளையை கேட்கும் போது அவங்களுக்கு பிள்ளை இல்லை, சந்ததி இல்லை. ஆனால் அவர்களுக்கு சந்ததியை கேட்கும் பொழுதே எப்படி கேட்கிறாங்க? நல்ல பிள்ளையை தாய் என்று கேட்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் கிடைத்த அந்த பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். அல்லாஹு தாலா தனது திருமறையிலே இந்த பிள்ளைகளுக்கு எப்படி அறிவுரை கூறி வளர்க்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறான். 31வது அத்தியாயம் 13வது வசனம். லுக்குமான் அவர் தன் பிள்ளைக்கு என்ன மாதிரியான புத்திமதிகளை நற்போதனையை செய்தார் என்று அல்லாஹு தாலா சொல்லித்தர்றான். 31வது அத்தியாயம் 13வது வசனம். யா புனைய, என்னுடைய அருமை மகனே, லா துஸ்ரிக்கு பில்லா இன்ன ஷிர்க லலுல்முன் அலீம். அவர் என்ன சொல்றாரு? எடுக்கவும் ஒரு முஸ்லீம் பெற்றோர் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு தகப்பன் முதலில் தன்னுடைய மகனுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லித் தர்றான். லுக்மான் சொன்னதாக, என் அருமை மகனே, லா துஸ்ரிக்கு பில்லா, நீ இணை வைக்காதப்பா அல்லாஹ்க்கு. இணை வைப்பது என்பது நிச்சயமாக பெரிய ஒரு அநியாயம். இன்ன சிறுக்க, நிச்சயமாக சிறுக்கு லுல்முன் அலீம், பெரிய அநியாயம்ப்பா. அந்த அநியாயத்தை செய்யாத என்று தனது மகனுக்கு முதலில் போதனை செய்கிறார். இந்த போதனையை அந்த மகன் செவியுற்று அதை தனது வாழ்வில் கடைபிடித்து விட்டார் என்று சொன்னால் இந்த உலகத்திற்கு முன்மாதிரி இளைஞனாக மாற முடியும். இது மட்டுமல்ல, இதனை முதலில் அவர் சொல்லிவிட்டு இதே சூரத்து லுக்மான்ல 16வது வசனம் எடுத்து பாருங்க. அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தில் ஒரு பொருள் கடுகு இருக்கு தெரியுமா? கடுகு, அந்த கடுகுடைய வித்தளவு நமது வீடுகளில் கடுகை பயன்படுத்தாத வீடே இருக்க முடியாது. சமையலில் இந்த கடுகை ஒவ்வொரு வீட்டிலையும் நாம் பயன்படுத்துவோம். நாம் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக சின்ன விஷயத்தை குறிப்பிடுவதற்காக நாம் இந்த கடுகளவுப்பா, சின்ன பிரச்சனைப்பா அப்படிங்கிறதுக்கு இந்த கடுகை பயன்படுத்துவோம். அல்லாஹ் எப்படி பயன்படுத்துகிறான் என்றால், கடுகு இருக்கு தெரியுமா, கடுகு அதனுடைய வித்து, கடுகே சின்னது, அதனுடைய வித்து இன்னும் சுருங்கி இருக்கும். அந்த வித்தளவுக்கு ஒரு நன்மை இருக்குன்னு வச்சுக்கிறீங்க. ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள் பாறைக்குள்ள இருந்தாலும் சரிதான், வானங்களில் இருந்தாலும் சரிதான், பூமிக்குள்ள இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் அதை வெளிக்கொண்டு வந்து விடுவான். அல்லாஹ் நுட்பமானவன், நன்கறிந்தவன். மகனுக்கு சொல்றாரு, என் மகனே, அல்லாஹ் இந்த அளவுக்கு சக்தி உள்ளவன், அல்லாஹ் இந்த அளவுக்கு ஆற்றல் உடையவன் அப்படி என்று சொன்னால் நீ வணங்கக்கூடிய இறைவன் எப்படி என்று அவருக்கு எடுத்து தன் மகனுக்கு எடுத்து சொல்றாரு. இதிலிருந்து அவர் என்னத்தை சொல்ல வர்றாரு? எப்பா, நீ எந்த விஷயங்கள் செய்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும்பா, அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இருக்காது. எப்படிப்பட்ட சின்ன விஷயம், கடுகு வித்தளவை விட உள்ள ஒரு பொருளாக இருந்தாலும் அதை விட கொண்டு வந்து அதை விட 1000 மடங்கு பெரிதாக இருக்கக்கூடிய நீ செய்யவற்றை வெளிக்கொண்டு வரக்கூடிய சக்தி உள்ளவன், அப்படிப்பட்டவன். அடுத்த வசனத்தில் சொல்றாரு. அடுத்த 17வது வசனம், 31வது அத்தியாயத்தில் 17வது வசனம். அடுத்தது என்ன சொல்றாரு தெரியுமா? யா புனைய, என் அருமை மகனே, அகீமி சலாத். மாஷா அல்லாஹ், எப்படி பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா அல்லாஹ் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றாரு. அவர் சொன்னதை அல்லாஹ் விவரிக்கிறான். அகீமி சலாத், தொழுகை நிலைநாட்டுப்பா, இவ்வளவு சர்வ சக்தி உள்ள அல்லாஹ்விற்கு நீ இணை வைக்காத. 13வது வசனம். அடுத்தது சக்தி உள்ளவனாக இருக்கிறான் என்ற ஒரு அறிமுகம். அடுத்தபடியாக இப்படிப்பட்ட இறைவனை நீ வணங்கு. அகீமி சலாத், நிலைநிறுத்துமா. அகீமி சலாத், தொழுகையை நிலைநிறுத்து. அதோடு இருந்தார். நன்மையை ஏவு. ஓமர் பில் மஹ்ரூஃப் ஓ அன்ஹா அனில் முன்கர். நீ என்ன தெரியுமா செய்யணும்? நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும்.
அடுத்தது நன்மையை ஏவுறது என்ன? அப்ப எந்த பிரச்சனைகளும் அதிகமாக வராது. நாம் போய் நம் மக்கள் இடத்துல நீங்க தொழுவுங்கப்பா, தர்மம் செய்யுங்கப்பா, இந்த பக்கத்து வீட்டாருக்கு உதவுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களை நாம் சொல்லும் பொழுது முடிந்தால் செய்வார்கள், இல்லையா அலட்சியம் செய்துவிட்டு போய்விடுவார்கள். அதே சமயத்தில் நீங்கள் தீமையை தடுத்தால், சிறுக்கு வைக்காதப்பா, வட்டி வாங்காதப்பா, விபச்சாரம் செய்யாதப்பா, அந்நிய பெண்ணிடத்தில் தனித்து இருக்காதப்பா சொன்னா என்ன நடக்கும்? அங்கே பிரச்சனை வரும். பிரச்சனை வரும் என்பதை இந்த படைத்த ரப்புல் ஆலமீனே நமக்கு சொல்லித் தர்றான் திருமனையில. அலாமா அசாபத், உன் மீது ஏற்படக்கூடிய கஷ்டங்களை வஸ்ஸபிர், பொறுத்துக்கப்பா, சகிச்சிக்க. எப்படின்னா நீ நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் பொழுது உனக்கு சங்கடங்கள் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இதை யாரு சொல்றது? ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு டீச் பண்றாரு. இது மாதிரி பிரச்சனைகள் வரும் இந்த உலகத்துல. அப்படி அந்த பிரச்சனைகள் வந்தா நீ என்ன பண்ணு? கஷ்டங்கள் வந்தா என்ன? ஃபஸ்பிர், பொறுமையாக இரு, சகிச்சிக்க. இந்த சகிச்சிக்கிற இந்த இருக்கக்கூடிய இந்த காரியம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இன்ன தாலிக்க, இந்த நிச்சயமாக இது எப்படி தெரியுமா? அஸ்மில் உமூர், இது உறுதிமிக்க செயல். ரொம்ப இந்த காரியம் சாதாரண விஷயம் இல்லை, மிக உறுதியான செயல். நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் போது ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நீ பொறுத்து கொண்டால் நீ பெரிய ஒரு உறுதியான செயல்ல, அந்த சங்கடங்களை போறது உறுதியான செயல்பா. இதை சொல்லிடுறார். அடுத்தபடியாக அடுத்த வசனம் 18வது வசனம். அதுல அவர் சொல்றாரு, லுக்மான் தன் மகனுக்கு, மகனே, இந்த உலகத்தில் நீ நடக்க போகும்போது, மக்களை சந்திக்க போகும்போது கர்வமாக நடக்காத, ஆணவமாக நடக்காத. அப்படி ஆணவமாக கர்வமாக நடக்கக்கூடியவங்க அல்லாஹ் நேசிக்க மாட்டான்ப்பா. இந்த பெருமை இருக்குது தெரியுமா? பெருமை, இந்த பெருமை மிகப்பெரிய ஒரு எல்லாம் செய்தும் அழியக்கூடியது. ஹதீஸ்ல பார்க்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடுகளவு பெருமை, அவன் தொழுதிருக்கட்டும், நோன்பு வைத்திருக்கட்டும், ஹஜ் செய்திருக்கட்டும், எத்துணை விஷயங்கள் இந்த உலகத்தின் நன்மையான விஷயங்களை செய்திருந்தாலும் ஒரு கடுகளவு பெருமை இருந்தால் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது.
கடுகளவு பெருமை, பெரிய அளவுக்குலாம் இல்லை. அல்லாஹ் உங்களையும் என்னையும் காப்பாற்ற வேண்டும். இந்த பெருமை நம்மளிடத்தில் வந்துடக்கூடாது. பெருமை என்பது அல்லாஹுடைய மேலாடை. ஒருத்தன் பெருமைப்படுறான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உடையில், அல்லாஹ்வுடைய ட்ரெஸ்ல தனக்கு ஷேரிங் கேட்கிறான், எனக்கு பங்கு கொடு என்று கேட்கிறான். அல்லாஹ்வுடைய பெருமையிலேயே அந்த உடையிலே எனக்கு பங்கு இருக்குது என்று சொல்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களை, பெருமை நமக்கு வந்துடக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய சகாபாக்கள்லாம் கேட்குறாங்க, யார சொல்லலா பெருமைன்னு சொன்னா நல்லா ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறது, நல்லா செப்பல் செருப்பு போட்டுக்கிறது, இதெல்லாம் பெருமையில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா இடத்துல கேட்க போகும்போது ரசூல்லா சொல்கிறாங்க, இல்லை இல்லை, இன்னல்லாஹ ஜமீலுன் ஹுப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்பக்கூடியவன். இப்போ நம்ம போடுறோம்ல ட்ரெஸ்ஸு, பேண்ட் சட்டை போடுறோம், வேஷ்டி உடுத்துறோம், இன்னும் பிற ஆடைகள் அடுத்த அப்படி அணியக்கூடிய ஆடைகள், நாம் போடக்கூடிய காலணிகள், இதெல்லாம் பெருமையானதான் கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இல்லைப்பா, அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்பக்கூடியவன், இது பெருமையில் வராது. எது தெரியுமா பெருமை? அது கிபிர். கிபிர் என்று சொன்னால் பெருமை. பெருமைன்னா எது தெரியுமா? பதருல் ஹக் ஹம்துன் நாஸ், உண்மையை மறுப்பதும் மற்ற மனிதர்களை மட்டமாக நினைப்பதும். கொஞ்சம் காசு வந்துட்டா போதும் பெருமை வந்துடுது, கொஞ்சம் பதவி வந்துட்டா போதும் பெருமை வந்துடுது. மற்றவர்களை மட்டமாக மதிப்பது, தான் சொல்வதுதான் சரி, உண்மையை மறுப்பது என்று சொன்னால் என்ன? சத்தியம் இதுதான் என்று விளக்கி அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னது மட்டும்தான் மார்க்கம் என்று விளங்கி அதனை சொல்லும் பொழுது இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு என்ன தெரியும், இவெல்லாம் சாதாரண அற்பமானவன், எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், நாங்கள் சொல்வதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமையுடன் உண்மையை மறுக்கிறாங்களா இல்லையா? அதுபோலவே மற்ற மனிதர்களை ரொம்ப மட்டமாக நினைக்கிறது. அவன் அந்த ஜாதிக்காரன், இந்த ஜாதிக்காரன், இவெல்லாம் சாதாரண ஆளு, நம்ம எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லி மற்ற மனிதர்களை நாம் மட்டமாக நினைப்பது, இது பெருமை. இந்த பெருமை நமது வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. அப்படி வந்தால் சொர்க்கத்திற்கு நாம் செல்லவே முடியாது. ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது பிள்ளைகளுக்கு இதை எத்தி வைக்க வேண்டும். இதை எத்தி வைக்கிறதுனால இது நமக்கு கடமையாகி இருக்கிறது.
நாம் இந்த உலகத்தில் ஒரு நாள் மரணித்து விடுவோம். இந்த உலகத்தில் நாம் மரணித்த பிறகு 60 வருஷமோ 70 வருஷமோ 80 வருஷமோ வாழ்ந்து மறைந்து விடுவோம். நமக்கு முன் சென்றவர்கள் எல்லாம் மரணித்து விட்டார்கள், நபிமார்கள் எல்லாம் மரணித்து விட்டார்கள். நாமும் ஒரு நாள் மரணிப்போம். ஆனால் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இந்த உலகத்திற்கும் அவனுக்கும் உரிய தொடர்பு அறுந்து விடுகிறது. இல்லாமின் சலாசா, மூன்று விஷயங்களை தவிர. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்ந்து மறைந்து விட்டால் அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் உள்ள எல்லா பந்தங்களும் அறுந்து விடுகிறது, மூன்று விஷயங்களை தவிர. அது மூன்று விஷயங்கள் என்ன? ஒன்று, இல்லாமின் சதக்கத்துல் ஜாரியா, இது நிலையான தர்மம், நாம் செய்யக்கூடிய தர்மம். அடுத்தபடியாக இந்த உரைக்கு நேரடியாக தொடர்புடைய அது என்னன்னா வலதின் சாலிகின் எது உலகு, பிள்ளைகள் கேட்கக்கூடிய சாலிகான உங்களுடைய பிள்ளைகள் கேட்கக்கூடிய துவா. நீங்கள் மரணித்த பிறகு உங்களுக்கு தேவையா இல்லையா? இந்த உலகத்தில் நீங்கள் பாராட்டி சீராட்டி வளர்த்த உங்களது பிள்ளை உங்களுக்காக பிரார்த்தனை செய்து உங்களுடைய தரஜாவை உங்களுக்கு அங்கே நன்மையை நாளை மறுமையிலே உங்களுக்கு பெற்றுத்தர வேண்டுமா இல்லையா? அப்படி பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் இங்கே நாம் எவ்வாறு நமது கடமையை ஆற்றுகிறோம்? நாம் வெறுமன பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, மக்தப் மதரசாக்கு அனுப்புறது, அதோடு முடிந்து விட்டது நமது கடமை என்று இருக்கக்கூடாது. அந்த பிள்ளைகள் எவ்வாறு வளர்கிறார்கள், அவர்கள் யாரோடு பழகுகிறார்கள்? ஏன் என்று சொன்னால் இங்கே 7வது 8வது படிக்கிற ஸ்கூல்ல கூட கஞ்சா சர்வ சாதாரணமாக எல்லோரும் அந்த பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கிடைக்கிறது. 7வது 8வது படிக்கக்கூடிய பிள்ளைகள் நமது ஜமாத்தின் சார்பாக கூட அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் செய்யக்கூடிய பிசினஸ் இது மாதிரி கஞ்சா வியாபாரம் செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம போலீஸில் போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணோம். ஏன் இதை கொண்டு போய் பண்ணுறோம்? அந்த பிள்ளைகள் அதற்கு தெரியலை, ஏதோ ஒரு சந்தோஷம், 4 ஃப்ரெண்ட்ஸுகள் சேர்ந்து விட்டால் ஏதோ செய்கிறோம் என்று அந்த கஞ்சாவில் போதையில், இதை விடலாம் ராஜபோதைன்னு சொல்றாங்க, சிந்தட்டிக் ட்ரக்ஸ், மெத்தமட்டைன் 1 கிராம், 1 கிராம் மெத்தமட்டைன் எடுத்தா ஒரு நாளைக்கு 20 தடவை அதை பயன்படுத்த முடியும். போதையிலேயே இருக்க முடியும். 1 கிலோ, 2 கிலோ, 100 கிராம், 50 கிராம் இல்லை, 1 கிராம் பயன்படுத்தினால் அவன் ஒரு நாள் முழுவதும் போதையிலே உழல முடியும். அப்படி போதையிலே அவன் இருக்கும் பொழுது அவனது மூளை சரியாக சிந்திக்காது. தாய் யார் என்று தெரியாது, தந்தை யார் என்று தெரியாது, தங்கை யார் என்று தெரியாது. அதில் அவன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். முன்பெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞருக்கு என்று ஒரு நன்மதிப்பு இருந்தது. காவல்துறையில் இருப்பவங்கெல்லாம் நினைப்பாங்க, முஸ்லீம் பிள்ளைகளா அவதான் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நல்ல பிள்ளைகள் அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சு. ஆனால் இன்றைய நிலை என்ன? கஞ்சா போதை வஸ்துக்கள் பயன்படுத்தியது போக இப்பொழுது விற்பனையாளராக மாறி இருக்கிறாங்க. சமீபத்தில் கோவையில் ஒரு நியூஸில் பார்க்குறோம், எல்லாம் இஸ்லாமிய பிள்ளைகள், அசாருதீன், ரியாஸ், இன்ன பிற பெயர்களை சொல்லி அந்த காவல் ஆணையர் இன்ன நாரையெல்லாம் பிடிச்சோம், அவர்களிடத்தில் இத்தனை கிராம் ட்ரக்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு மனதுக்கு வேதனையாக இருக்கிறது. இந்த சமுதாயத்திற்கு முன்மாதிரி, இப்படிப்பட்ட முன்மாதிரியா வேண்டும். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய முன்மாதிரி வேண்டும். அந்த நடப்பதற்கு கூட சொல்லித்தந்த மார்க்கம் அல்லவா? 31வது அத்தியாயம் 19வது வசனத்தை எடுத்து பாருங்க. லுக்மான் தன் மகனுக்கு சொல்றாரு, என் மகனே, இந்த உலகத்தில் நீ நடக்க போகும்போது எப்படி தெரியுமா நடக்கணும்? ரொம்ப வேகமாகவும் நடக்காத, ரொம்ப மெதுவாகவும் நடக்காத, நடுத்தரமாக நடப்பா. நம்ம நடந்து போறோம்ல, இதை சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. அல்லாஹ் இதனையும் தனது திருமறையில் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இதிலிருந்து நமக்கு படிப்பினை பெற வேண்டும் என்று பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை தெரிந்து கொண்டு தனது பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். அதற்குத்தானே சொல்லி தந்திருக்கிறான். அல்லாஹ் திருமறையை கொடுத்து விட்டு இதன்படி நடங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. இதனை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அப்போ நம்ம சிந்தித்து பார்த்தா அதிலிருந்து தெரியுது, ஆராய்ந்து பார்த்தா என்ன தெரியுது? நடந்து போறதுக்குள்ள அல்லாஹ் நமக்கு தாலீம் நமக்கு சொல்லி தர்றான், நாம் எப்படி நடக்க வேண்டும், அடுத்தபடியாக எப்படி பேச வேண்டும். நீ பேசுனா மகனே, நீ பேச போகும்போது எப்படி தெரியுமா பேசுறா? ரொம்ப சத்தமாக பேசாதப்பா, ரொம்ப பொறுமையாக பேசு. ஏனென்று சொன்னால் ரொம்ப வெறுக்கத்தக்க சப்தம் எது என்று சொன்னால் கழுதையினுடைய சப்தம். அது மாதிரி நீ கத்தி பேசாதப்பா. இப்படி எப்படி நடக்க வேண்டும், எப்படி இந்த உலகத்தை கையாள வேண்டும் என்று நமது மார்க்கம் கற்றுத்தருகிறது. அதிலிருந்து படிப்பினை பெற்று நாம் ஒவ்வொருவரும் முன்மாதிரி இளைஞர்களை உருவாக்கக்கூடிய பெற்றோர்களாக ஆக வேண்டும் என்று கேட்டு எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.